Sri Sivamoksha Whitemerror Corporate. நாம் இன்று விஜயம் செய்திருக்கும் பகுதி ஓதிமலை, திருப்பூர் மாவட்டத்தின் புளியம்பட்டி அருகிலே அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான மலை. இது உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, ஆன்ம பயிற்சி என்று சொல்லக்கூடிய அற்புதமான பயிற்சிகளுக்கு ஏற்ற மிக சிறப்பான ஒரு இடம். மலை ஏறுவது என்பது ஆயக்கலைகளிலே ஒரு அற்புதமான கலை. மனதினுடைய ஆழத்தில் உள்ள சப்கான்சியஸ் என்று சொல்கிறார்களே, அந்த சப்கான்சியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய அத்தனை குழப்பங்களையும் குற்ற உணர்வுகளையும் பாவ உணர்வுகளையும் மன கிளேசங்களையும் எல்லாம் களைந்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. நாம் இந்த மலையை தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு படிகள் ஏற வேண்டிய ஒரு அமைப்பு. அப்படி ஏறும் பொழுது நம்மளுடைய மூ மண்டலம் பரிசுத்தமாகிறது. நம் மூச்சு உள் இழுப்பதும் வெளியிழுப்பதும் மிக ஆழமாக நடந்து நம்மளுடைய மன சுய தூய்மை அடைகிறது, உடல் பக்குவம் அடைகிறது. பத்து மண்டலங்களாக இருக்கக்கூடிய இரத்த மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், சிறுநீரக மண்டலம், மூச்சு மண்டலம் அண்டு மூளை மண்டலம், இனவிருத்தி மண்டலம், இப்படியெல்லாம் பத்து மண்டலங்களுமே உடலிலே பரிசுத்தம் ஏற்படுகிறது. தசவாய்கள் தூய்மை அடைகிறது. நம்முடைய உடல் பரிசுத்தமாவதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி. நண்பர்களோடும் உறவுகளோடும் குழந்தைகளோடும் விஜயம் செய்யக்கூடிய ஒரு இடம் இந்த Othimalai. Sri Sivamoksha Whitemerror Corporate.